Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் எந்த மந்த் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ப்ளஸ் வந்து எவ்வளோ வேகன்சி, அப்புறம் வந்து எக்ஸாம் மந்த்து, அப்புறம் நம்ம இன்ஸ்டியூட் சார்பில் வந்து உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாமுக்கான double star online test batch series வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு மார்ச் மந்தே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் மந்த் அப்படின்ற மாதிரி வந்து அப்டேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து உங்களுக்கு முந்தானத்து வந்து அந்த ஜூன் மந்த்து தூக்கிட்டு தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஜூன் எண்டுக்குள்ளேயே வந்துருமா, நோட்டிஃபிகேஷனுக்கு முதல் நாள் வந்து டேட் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்களா சார் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம், உங்களுக்கு ஜூன் மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் இல்லை, உங்களுக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம், டேட் வந்து நாங்கள் பின்னாடி சொல்கிறோம் அப்படின்ட்டு உங்களுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து உங்களுக்கு இன்டெரக்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஜூன் மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் இல்லை அப்படின்ட்டு. நம்மளும் வந்து இந்த அப்டேட் ஆகிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆல்ரெடி வந்து பதினஞ்சாம் தேதி மேலே ஆயிடுச்சு, எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் ஜூன் மந்த் வருமா அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. நம்மளும் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஜூன் மந்த் வாய்ப்பு இல்லை, ஜூலை மந்த் அப்படின்னு தான் நம்ம கமெண்ட் செக்ஷனில் நம்ம ரிப்ளை பண்ணியிருப்போம். ஸோ சேம் வந்து அதே மாதிரி வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பியும் வந்து ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க, ஜூன் மந்த் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ வந்து இதை வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, எதுக்காக சார் வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க, ஏன் வந்து ஜூனில் வரல அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ வந்து ஒரு சில பேர் வந்து எதை மீன் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ வந்து அந்த பட்ஜெட் விவாதம் வந்து இருக்குது, துறை ரீதியான விவாதம் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து அந்த விவாதம் வந்து இருக்கும். நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருபத்தாறு டு இருபத்தெட்டாம் தேதி வரையும் வந்து விவாதம் பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்து அதை முடிச்சுட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்றதுக்காக வந்து அந்த காரணத்தினால வந்து த தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் தள்ளி வச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, SI RESERVATION ப்ராப்ளம் தான். ஸோ அந்த SI RESERVATION ப்ராப்ளம் வந்து இன்னும் சால்வ் ஆகல. ஸோ அதனால தான் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து உங்களுக்கு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இன்றைக்கி நம்ம சென்னை ஹைகோர்ட்டில் உங்களுக்கு எஸ்ஐ ரிசர்வேஷனுக்கான இன்றைக்கி வந்து ஒரு கேஸ் வந்து ஹியரிங் வருது. ஸோ அந்த கேஸு இதுக்கு முன்னாடி நடந்த ஹியரிங்கில் வந்து உங்களுக்கு என்ன ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கோர்ட்டில் இருந்து எல்லாத்தையுமே டிஎன்யூஎஸ்ஆர்பி விட்ட ஃபைனல் ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டை வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கவர்மெண்ட்டோட கைட்லைன்ஸை நீங்கள் டூ ஹண்ட்ரட் ரோஸ்டர் லிஸ்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ரிசல்ட் நீங்கள் விடலை, நீங்கள் விட்டது வந்து தப்பாக தான் இருக்குது. ஸோ அதனால் அடுத்த ஹியரிங் இருபத்தாறாம் தேதி, அந்த இருபத்தாறாம் தேதிக்குள்ளே அந்த இருபத்தாறாம் தேதியில் வந்து நீங்கள் வந்து ரிவைஸ் ரிசல்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். அதை வந்து நாங்கள் செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு அது வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கேஸை வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட நெக்ஸ்ட் ப்ராசஸை வந்து நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு டிஎன்யூஎஸ்ஆர்பியில் வந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் வந்து ரிவைஸ் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி வந்து அதை மேக்ஸிமம் வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணிடுவாங்க. எப்படியுமே அது வந்து கரெக்டாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷனாக ஃபாலோ பண்ணி தான் அந்த ரிவைஸ் ரிசல்ட் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அதை ஜட்ஜெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்ட்டு இன்றைக்கே வந்து மேக்ஸிமம் வந்து அந்த RESERVATION ப்ராப்ளம் வந்து இன்றைக்கே சால்வ் ஆயிரும். மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி நீங்கள் எஸ்ஐ ரிவைஸ் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே எஸ்ஐ ரிவைஸ் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. சப்போஸ் இன்றைக்கி டிஎன்யூஎஸ்ஆர்பி ரிவைஸ் ரிசல்ட் வந்து சப்மிட் பண்ணலை அப்படின்னா அடுத்த ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க கோர்ட்லேருந்து. அடுத்த ஹியரிங்கில் நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ரிவைஸ் ரிசல்ட் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி கோர்ட்டில் சப்மிட் பண்ணிடுவாங்க. இன்றைக்குள்ள உங்களுக்கு ரிசர்வேஷன் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும் கண்டிப்பாக. நம்மளும் வந்து அன்றைக்கி நம்மளுக்கு அப்டேட் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நான் கம்யூனிட்டி டேப்பில் நான் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் தள்ளி போனதுக்கான காரணம் வந்து இது மட்டுமே தான். ஸோ வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து வேகன்சி மந்த் எக்ஸாம் மந்த் வந்து எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு டீட்டெயிலாக வந்து வீடியோ போட சொல்கிறீங்க. நம்ம ஒரு டூ டேஸ் பிஃபோரே நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சில பர்சனல் ப்ராப்ளம்னால என்னால் வந்து வீடியோ போட முடியல, கொஞ்சம் ஒர்க்கில் அதனால என்னால் வீடியோ போட முடியல. ஸோ வந்து உங்களுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர இருக்க எஸ்ஐ வேகன்சி வந்து நம்ம எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அப்படின்னா நான் டிபார்ட்மெண்ட் வைஸாக நான் கொடுத்துருக்கேன். இது இது வந்து இந்த வேகன்சி வந்து நான் ஒரு சில இடத்துல வந்து நான் ஒரு சில நியூஸ்லாம் கேதர் பண்ணி என்னோட எக்ஸ்பெக்டேஷன் அந்த அடிப்படையில் வந்து இந்த வேகன்சி லிஸ்ட் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு தாலுக்கில் வந்து எவ்வளோ வேகன்சி வரலாம் அப்படின்னா ஒரு நானூறு டு ஒரு ஐநூறு வேகன்சி எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஏஆரில் ஒரு இரநூறு டு முந்நூறு வேகன்சி நீங்கள் ஏஆரில் எதிர்பார்க்கலாம். டிஎஸ்பியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது டு ஒரு நூறு வேகன்சி, எஸ்எஃப்ஓ வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு ஐம்பது வேகன்சி வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து ஏன் அப்படி நான் நில்லு அப்படின்னு போட்டிருக்கேன்னா இன்னும் அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து இன்னும் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி தாலுக் எஸ்ஐயோட மெர்ஜ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ட்டு இன்னும் ஃபைனல் பண்ணலை. ஸோ அதனால தான் அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து நான் நில்லு அப்படின்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து இந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் கூட மேக்ஸிமம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று நோட்டிஃபிகேஷன்லேயே வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் போன வருஷம் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதுக்கப்புறம் எஸ்எஃப்ஓ வந்து ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம் அதை வந்து ஆல்ட்ரேஷனாக வந்து மெர்ஜ் பண்ணாங்க. ஸோ சேம் வந்து அதே மாதிரி கூட உங்களுக்கு இந்த வருஷம் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு கூட அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ஜெயிலரை ஆட் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸாக சொன்ன இந்த வேகன்சி நம்ம எல்லாமே நம்ம கூட்டி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ப்ளஸ் வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு இந்த வருஷம் டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒரு எட்நூறு டு மேக்ஸிமம் வந்து ஒரு ஆயிரம் வேகன்சி எதிர்பார்க்கலாம். அதுவே நீங்கள் ஆயிரத்துக்கு மேலே போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய யூடியூப் சேனலில் வந்து ஆயிரம் வேகன்சி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க சார், அது உண்மையாக வந்து சொல்லுங்கள், டீட்டெயிலாக வந்து அப்டேட் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கு எட்நூறு வேகன்சி இந்த வருஷம் வந்து கன்ஃபார்ம் வந்து வரப்போகுது. அது வந்து ஆயிரத்தை தாண்ட கூட வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு வந்து வேகன்சி லிஸ்ட் இப்போதைக்கு ஓரளவுக்கு ஃபைனல் பண்ணிட்டாங்க. காரணம் என்னென்னா உங்களுக்கு அடுத்த வாரம் வந்து பட்ஜெட்டில் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து விவாதம் இருக்குது. அதில் காவல்துறை மானிய கோரிக்கை வந்து இருபத்தாறு டு இருபத்தெட்டில் நடைபெறும். அந்த இருபத்தாறு டு இருபத்தெட்டில் உங்களுக்கு இந்த வருஷம் இந்த வருஷத்தில் வரப்போகிற காவல் உதவி ஆய்வாளர் எஸ்ஐ எக்ஸாமுக்கும் பிசி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்குமான காலி பணியிடங்களை உங்களுக்கு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொல்லிடுவாங்க நெக்ஸ்ட் வீக். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு எஸ்ஐ வேகன்சி லிஸ்ட்டும் பிசி வேகன்சி லிஸ்ட்டும் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து எஸ்ஐ வேகன்சி லிஸ்ட்டு வந்து மேக்ஸிமம் ஃபைனல் ஆயிருச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு எட்நூறு ப்ளஸ் வேகன்சி எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஆயிரம் சில்லறை வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கும். ஸோ அந்த வேகன்சியை தாண்டறதுக்கும் வந்து வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் மினிமம் வந்து கன்ஃபார்ம் வந்து ஒரு எட்நூறு ப்ளஸ் வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து தகவல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மந்த் வந்து எப்போ சார் வரும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் பசங்கள்ட்ட ஆல்ரெடி நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம் ஒன் வீக் பிஃபோரே. உங்களுக்கு ஜூன் மந்த் நோட்டிஃபிகேஷன் இல்லப்பா, ஜூலை மந்த் அப்பா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். நம்ம டெஸ்ட் பேட்ச் பசங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அதை நம்ம ஓப்பனாக நம்ம கம்யூனிட்டி டேப்பில் போட முடியல. அதை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சம் இஷ்யூஸ் நம்மளுக்கு வரும். அந்த காரணத்தினால நம்ம வந்து நம்ம போடல, டெஸ்ட் பேட்ச் பசங்களுக்கு மட்டும் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ வந்து நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பெக்ட் மந்த் வந்து எப்போ நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஜூலை எண்டுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு ஆகஸ்ட்டில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஜூலையில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா எக்ஸாம் எப்போ சார் இருக்கும் அப்படின்னா அக்டோபர் மந்த் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். அதுவே சப்போஸ் ஆகஸ்ட் மந்த் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து நவம்பர் மந்த் இருக்கும். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நான் கேட்ட நியூஸ் அடிப்படையில் உங்களுக்கு ஜூலை எண்டுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். அப்படின்னா உங்களுக்கு அக்டோபரில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எஸ்ஐக்கான ரிட்டன் எக்ஸாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து போஸ்ட்போன் ஆன காரணத்தினால வந்து யாருமே வந்து மனம் தளராமல் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் இப்போ உங்கள் வேலை என்ன படிக்கிறது, அந்த படிக்கிற வேலையை மட்டும் நீங்கள் க தொடர்ச்சியாக வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வர இருக்க எஸ்ஐ எக்ஸாமில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு கடவுள் கொடுத்ததில் உங்களுக்கு கடவுள் சார்பில் வந்து உங்களுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த போஸ்ட்போன். ஏன்னா வந்து இன்னுமே வந்து யாருமே வந்து மேக்ஸிமம் வந்து எஸ்ஐ சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிருக்க மாட்டீங்க. இன்னுமே ஒரு சில இதில் வந்து நீங்கள் விட்டுருப்பீங்க, அதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் அப்புறம் படிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இன்னுமே யாருமே முழுமையாக வந்து தயாராக இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு வந்து இந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் தள்ளி போனது வந்து ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற டேஸை வந்து இருக்கிற நாட்களை நல்ல முறையில் உபயோகப்படுத்திக்கிட்டு தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் எதுலலாம் வீக்கோ அது ஃபுல்லாமே நீங்கள் ஸ்ட்ராங் ஆகுங்க. ஆல்ரெடி வந்து ஃபுல்லாமே கம்ப்ளீட் பண்ணுவாங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், நல்லா டெஸ்ட் போட்டு பாருங்க. இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வர இருக்க எஸ்ஐ எக்ஸாமை நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். ஸோ இன்னொன்று சொல்லிக்கிறேன். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் வந்து யாரும் படிக்கணும் படிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி யாருமே மைண்ட் செட்டில் இருக்காதீங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நீங்கள் படிச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காலம் காலம் ஆனாலுமே நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் மட்டும் இல்லை, பிசி எக்ஸாம் கூட நீங்கள் கிளியர் பண்ண முடியாது. அது எந்த ஒரு எக்ஸாமினேஷனாலும் சரி, நோட்டிஃபிகேஷன் பிஃபோரே வந்து யார் ஒருத்தன் ஃபுல்லாக சிலபஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ரிவிஷன் ப்ளஸ் வந்து டெஸ்ட் அதிகமாக போட்டு பார்க்குறானோ அவன் மட்டும்தான் வந்து எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே வந்து எல்லாமே வந்து எல்லாத்தையுமே சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் போட்டு பார்க்குற மாதிரி வந்து வச்சிங்க. அப்படி பண்ணிங்க அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வந்து நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு நம்ம double star online test batch batch five நம்ம அட்மிஷன் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். வர ஞாயிற்றுக்கிழமை நாளான்னையிலேருந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதோட டீட்டெயில் பார்த்துக்கலாம். நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் சேர ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஷெடியூலில் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு ப்ரீஃபான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துக்கிறேன். ஸோ வந்து உங்களுக்கு ஃபீஸ் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அறநூறுவா வந்து உங்களுக்கு ஃபீஸ். உங்களுக்கு எல்லாமே நம்ம கொடுக்குற டே ஷீட்டு, மெட்டீரியல் ப்ளஸ் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் கொஷின் எல்லாமே உங்களுக்கு தமிழில் மட்டும்தான் இருக்கும். பில்லுங்கள் கிடையாது. நிறைய பேர் பில்லிங்களா சார் அப்படின்னு கேட்குறீங்க, எல்லாமே தமிழில் தான் இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு மொத்த தேர்வுகள் வந்து எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது தேர்வுகள் இருக்கும். உங்களுக்கு வந்து அதுக்கு மேலேயும் வந்து நம்ம டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ வந்து அட்மிஷன் வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு பதினஞ்சாம் தேதியே. டெஸ்ட் வந்து இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மொத்த தேர்வுகள் எழுபது தேர்வுகள், பாடவாரியான தேர்வுகள். இது ஃபுல்லாமே உங்களுக்கு எஸ்ஐ சிலபஸை நம்ம கவர் பண்ணி எல்லாமே வந்து பாடவாரியான தேர்வுகள் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். நாற்பத்தஞ்சு தேர்வுகள் மொத்தம். திருப்புதல் தேர்வுகள் வந்து ஒரு பதினஞ்சு திருப்புதல் தேர்வுகள். முழு மாதிரி தேர்வு வந்து உங்களுக்கு பத்து முழு மாதிரி தேர்வு. அதெல்லாம் அதாவது உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம் வந்து பத்து இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து உங்களுக்கு இதில் ரெண்டு வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸோ வந்து மொத்த வினாக்கள் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு வினாக்கள் நம்ம மொத்தமாக நம்ம டெஸ்ட் பேஜில் நம்ம போட்டு கொடுத்துருப்போம். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு டே ஷீட்டே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ப்ளஸ் கொஷின் வந்து டே ஷீட்டில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுப்போம். அது இல்லாமல் உங்களுக்கு எம்சிக்யூ மெட்டீரியல் அப்படின்னு நம்ம கொடுப்போம். அது வந்து சயின்ஸு, சோசியல் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு லெவல்த் டுவெல்த் வரையும் எல்லாமே சேர்த்து ஒரு ஐயாயிரத்துக்கிட்ட வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்குற மெட்டீரியல் இருக்கும். இது எல்லாமே டோட்டலாக எவ்வளோ ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் கொஷின் ஆச்சு நம்ம கொடுக்குறது. இந்த இருபதாயிரம் கொஷினை ஃபுல்லாமே நம்ம கொடுக்குறது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாமில் கேட்குற ஜிகேல எண்பது மார்க்கில் மினிமம் வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு அறுபது கொஷின் வந்து நம்ம நம்ம டெஸ்ட் பேஜ்லேருந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நல்ல முறையில் நீங்கள் நம்ம டெஸ்ட் பேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமை கிராக் பண்ணலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உறுதி. ஸோ நம்ம டெஸ்ட் பேஜோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிக்ஸ் டு டுவெல்த் வரை இருக்கிற சமூக அறிவியல் ப்ளஸ் வந்து அறிவியலுக்கான எம்சிக்யூ மெட்டீரியல் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இது எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸாக உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் உங்களுக்கு எஸ்ஐ சிலபஸில் என்னென்ன லெசன் கவர் ஆகுதோ அந்த லெசன்லேருந்து எடுக்கப்பட்ட இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் நம்ம வந்து உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு உளவியல் பகுதியில் கேட்குற தமிழ் ப்ளஸ் வந்து ஆங்கிலத்துக்கான தமிழ் மெட்டீரியல், இந்த தமிழ் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ஜிகே அதாவது மெயின்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து உதவும் பத்து மார்க்கில் கேட்குறதுல. ப்ளஸ் வந்து எலிஜிபிலிட்டிக்கு நீங்கள் நம்ம கொடுக்குற தமிழ் எலிஜி மெட்டீரியல் மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. இங்கிலீஷுக்கு வந்து நம்ம கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்ட்டு ஒரு மெட்டீரியல் கொடுப்போம், அதுவும் உங்களுக்கு போதுமானது. அதுக்கப்புறம் வந்து எழுபது டே ஷீட் கொடுப்போம். டே ஷீட்னா வந்து நிறைய பேர் வந்து என்ன அப்படின்னு கேட்குறீங்க, நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அந்த டே ஷீட்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து மொத்தம் எழுபது டெஸ்ட் சொல்லிருக்குமா, அந்த எழுபது டெஸ்ட்டை உங்களுக்கு ஃபுல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷினை கவர் பண்ணி போட்டுருவோம். அதில் வந்து விடுபட்ட கொஷினை வந்து இம்பார்ட்டண்டான கொஷினை ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு டே ஷீட்டில் ஒரு ஐம்பது டு ஒரு நூறு கொஷினை வந்து நம்ம டே ஷீட்டில் நம்ம போட்டு கொடுப்போம். ஆல்ரெடி சொன்னது டே ஷீட்லேயே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் கொஷின் நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஷினை போட்டு கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ் டு டென்த் வரை இருக்கிற புக் பேக் கண்டென்ட்டும் பாக்ஸ் கண்டென்ட்டும் நம்ம மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இது வந்து எதுக்கு நம்ம புக் பேக் கண்டென்ட்டும் பாக்ஸ் கண்டென்ட்டும் கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாம்லையும் சரி பிசி எக்ஸாம்லையும் சரி உங்களுக்கு ஒரு sixty to seventy percent question வந்து எங்கேருந்து கேட்குறாங்க அப்படின்னா புக் பேக் கண்டென்ட் ப்ளஸ் வந்து பாக்ஸ் கண்டென்ட்ல தான் வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வு உங்களுக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாம்லையும் பிசி எக்ஸாம்லையும் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க போகிறது மெயின் ரோல் பண்ண போகிறது எது அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் பதி பகுதி தான். எஸ்ஐயில் வந்து ஒரு பத்து கொஷின் கேட்பாங்க, பிசியில் வந்து மினிமம் ஒரு அஞ்சு டு ஒரு ஆறு கொஷின் கேட்பாங்க. அதில் வந்து நீங்கள் ஒரு எயிட்டி பர்சன்ட் கொஷின் ஆச்சு நீங்கள் கரெக்டாக போட்டிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து ஓவரால் வர முடியும். ஸோ அதனால் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் வந்து நம்ம மந்த்லி மந்த்லி நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம், இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் ஃபில்டர் பண்ணி. அதனால் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் நம்ம டெஸ்ட் பேஜ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நம்ம கொடுக்கறத மட்டும் படிச்சாலே போதுமானது. ஸோ இந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட் மட்டும் நம்ம ஃப்ரீயாக வந்து பிடிஎஃப் வடிவில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். எல்லாமே பிடிஎஃப் தான். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து பிரிண்ட் அவுட் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இந்த மெட்டீரியல் வந்து நிறைய பேர் வந்து சேல்ஸ் சேல்ஸுக்கு வந்து கேட்டுட்ருக்கீங்க. மெட்டீரியல் வந்து சேல்ஸ் கிடையாதுப்பா, எல்லாமே வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட் மட்டும் தான் நம்ம வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நம்ம S I double star online test பேஜுக்கான schedule வந்து இதுதான். ஷெடியூல் வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க அந்த பிடிஎஃப் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டால் நம்ம டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டெஸ்ட்டே வந்து எது கொடுத்துருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு முந்தைய ஆண்டு கேள்விகள் கொடுத்துருக்கோம். எஸ்ஐ முந்தைய ஆண்டு கேள்விகளும் ப்ளஸ் வந்து பிசி முந்தைய ஆண்டு கேள்விகளும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதற்கான காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு நீங்கள் தேர்வுக்கு நீங்கள் தயாரானாலும் அந்த தேர்வில் வந்து இதற்கு முந்தைய ஆண்டில் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, சைக்காலஜி சரி ஜிகே போட்டு சரி, அது என்ன பேட்டர்னில் கேட்குறாங்க, என்ன டாபிக்லேருந்து கொஷின் வந்து அதிகமாக கேட்குறாங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் நல்லா நீங்கள் அனலைஸ் பண்ணி படித்தா மட்டுமே தான் உங்களுக்கு அடுத்து வர இருக்க உங்களுக்கு எக்ஸாமில் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை அந்த காரணத்தினால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட்டே உங்களுக்கு எஸ்ஐயும் பிசியும் நம்ம ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட் நம்ம வச்சிருக்கோம். ஸோ வந்து மெயினாக வந்து எல்லா எக்ஸாமுமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஒரு ஒன்று டு ஒரு மூணு கொஷின் வந்து கேட்பாங்க. நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பியில் ஒரு ரெண்டு டு ஒரு நாலு கொஷினே வந்து நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐலும் சரி பிசிலையும் சரி கொஷின் வந்து காலங்காலமாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதில் நம்ம ப்ரீவியஸ் இயர் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷினாக தான் இருக்கும். அந்த இம்பார்ட்டன்ட் கொஷினும் உங்களுக்கு மிக இம்பார்ட்டன்டான வர இருக்க எஸ்ஐ எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கொஷின் நம்ம ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ணி இந்த டெஸ்ட்டில் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வரலாறு, இயற்பியல், வேதியியல் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து ஷெடியூல் போய்கிட்டே இருக்கும்.
ஸோ அந்த ஷெடியூலில் இருக்கிற எல்லா லெசனுமே உங்களுக்கு வந்து நம்ம எப்படி நம்ம பேஸ் பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாமில் சிலபஸில் என்ன சிலபஸில் கொடுத்துருக்காங்களோ அந்த சிலபஸ் ஓரியன்டாக என்னென்ன லெசன் கவர் ஆகுதோ அந்த லெசன் ஃபுல்லாமே நம்ம அந்த ஷெடியூலை நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இந்த ஷெடியூலை மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நம்ம கொடுத்துருக்க லெசன் மட்டும் நீங்கள் படிச்சாலே போதுமானதான். இதை தாண்டி வந்து வெளியே வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து சிலபஸில் என்ன சொல்லிருக்காங்களோ அந்த சிலபஸில் இருந்தால் வந்து கொஷின் வந்து மேக் பண்ணுவாங்க. அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து போக மாட்டாங்க டிஎன் டிஎன்பிஎஸ்சி மாதிரி. ஸோ அதனால் நம்ம ஷெடியூலில் இருக்கிற லெசன் மட்டும் நீங்கள் படிச்சாலே நீங்கள் போதுமானது தான். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அஞ்சு டெஸ்ட் ஆறு டெஸ்ட்டுக்கு ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் வைப்போம். இந்த ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து படிச்சுட்டே போனால் வந்து தெரியாது. நீங்கள் படிச்சுட்டு ஒரு அஞ்சு டெஸ்ட்டோ ஆறு டெஸ்ட்டோ நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணி ஆகணும். அந்த ரிவிஷன் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணால் தான் நீங்கள் வந்து நீங்கள் படிச்சிருக்கிறது வந்து ஓகேவா, எல்லாமே எல்லாமே வந்து உங்களுக்கு மெமரியாக இருக்கா, இல்லாட்டி ஏதாச்சும் மறந்து போச்சா, இல்லாட்டி இன்னும் நம்ம அதை நம்ம ஸ்ட்ராங்காக படிக்கணுமா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் உங்களுக்கு ஒரு அஞ்சு டெஸ்ட்டுக்கு ஆறு டெஸ்ட்டுக்கு ஒன்ஸ் வந்து நம்ம ரிவிஷன் டெஸ்ட் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த ஷெடியூலில் கொடுத்துருக்கிற எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு எஸ்ஐ ஒரிஜினல் எக்ஸாம் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் தான் இருக்கும். நூற்றி நாற்பது கொஷின், நூற்றி நாற்பதில் எண்பது ஜிகே, அறுபது சைக்காலஜி, அறுபது சைக்காலஜியில் பத்து தமிழ், பத்து இங்கிலீஷு, ஒரு நாற்பது சைக்காலஜி. உங்களுக்கு ஒரிஜினல் எஸ்ஐ எக்ஸாம் எழுதுகிற ஃபீல் வரணும். அந்த காரணத்துக்காக ஃபுல்லாமே நம்ம சேம் வந்து எஸ்ஐ ஒரிஜினல் எக்ஸாம் பேட்டர்னில் தான் நம்ம வந்து டெஸ்ட்டு ஃபுல்லாமே இருக்கும். ஸோ வந்து ஷெடியூல் இதுதான். ஷெடியூல் பாருங்கள். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ப்ளஸ் கமெண்ட் செக்ஷன்லையும் நான் பிடிஎஃப் நான் பின் பண்ணி வைக்கிறேன். வேணுங்கிறவங்க ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு சோசியலுக்கும் சயின்ஸுக்கும் உங்களுக்கு புக் பேக் கண்டென்ட்டும் பாக்ஸ் கண்டென்ட்டுக்கான டெஸ்ட் நம்ம தனித்தனியாக வச்சிருக்கோம். இது ஏன் அப்படின்னா, ஏன் நம்ம இதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஒரு sixty to seventy percent question வந்து எங்கேருந்து கேட்குறாங்க அப்படின்னா இந்த பகுதியிலேருந்து தான் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ அதனால் இதை படிக்க வைக்கணும் காரணத்துக்காக உங்களுக்கு வந்து தனித்தனியாக நம்ம வந்து சோசியல் சிக்ஸ்த்து ஃபுல்லாக, அதே மாதிரி சிக்ஸ்த்து சயின்ஸ் ஃபுல்லாக அப்படின்ட்டு நம்ம போட்டிருக்கோம். இதிலேயே வந்து உங்களுக்கு எக்ஸ்பர்டான கொஷின், இம்பார்ட்டன்ட் கொஷின் ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து படிச்சுட்டு இதை நீங்கள் போட்டுட்டு நம்ம கொடுக்குறது நீங்கள் படிச்சிங்கன்னா போதுமானது தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உளவியல் தேர்வுகள் நம்ம வச்சிருப்போம். இதுவரை நம்ம டெஸ்ட் பேஜில் என்னென்ன சைக்காலஜி டாபிக் வச்சோமோ அந்த சைக்காலஜி டாபிக் எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் டெஸ்ட்டில் ஒரு நூறு மார்க் நம்ம வைப்போம். இது வந்து உங்களுக்கு சைக்காலஜி ரிவிஷன் பண்ணால் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து இந்த ஷெடியூலை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, என்கிட்ட என்ன சார் வந்து பத்தாம் மாதம் வரையும் ஷெடியூல் போட்டுறீங்க, அக்டோபர் வரையும் போட்டுறீங்க, ஜூன் மந்த்துன்ட்டு அப்படின்ட்டு டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்லேயே வந்து போட்டுட்டாங்க. ஜூன் மந்த் நம்ம மூணு மாதம் நம்ம கால்குலேட் பண்ணாலுமே ஆகஸ்ட் எண்டு அப்படி இல்லாத பட்சத்தில் செப்டம்பர் எக்ஸாம் வந்துருமே, நீங்கள் எப்படி சார் அக்டோபர் மந்த் வரையும் ஷெடியூல் போட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. இந்த ஷெடியூல் நம்ம போட்டது ப பதினஞ்சாம் தேதி நம்ம இந்த ஷெடியூல் போட்டு அட்மிஷன் ஓப்பன் பண்ணோம். உங்களுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி என்னைக்கு வந்து அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி தான் அப்டேட் கொடுத்தாங்க ஜூன் மாதம் நோட்டிஃபிகேஷனில் அப்படின்ட்டு. நமக்கு வந்து அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு தெரியும் ஷெடியூல் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே. ஸோ அதை நம்ம பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அக்டோபர் மந்த் வரையும் நம்ம ஷெடியூல் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை அந்த வீடியோ நான் சொல்ல நான் விரும்புகிறேன் நான். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டீங்க, அக்டோபர் வரையும் என் ஷெடியூல் போயிருக்கு, எக்ஸாம் முன்னாடியே வந்துருமே, ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அதற்கான காரணம் வந்து இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எக்ஸாம் வந்து உங்களுக்கு அக்டோபர் ரெண்டு அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு நவம்பரில் தான் எக்ஸாம் வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி வரதுக்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு காக்கி சட்டை தேர்வுகள், இந்த காக்கி சட்டை தேர்வுகளை சமூக அறிவியல் இரநூறு கொஷின், அறிவியல் இரநூறு கொஷின், இது எல்லாமே வந்து உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாமில் வரக்கூடிய கொஷினாக இந்த இரநூறு கொஷினை ஃபில்டர் பண்ணி போடுவோம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காக்கி சட்டை முழு மாதிரி தேர்வுகள் வந்து உங்களுக்கு ரெண்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் ஒரு பத்து முழு மாதிரி தேர்வும் நம்ம போட்டிருப்போம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இன்க்ளூட் பண்ணதுக்கான காரணம் வந்து நிறைய பசங்க வந்து கேட்டிருந்தாங்க, சார் தமிழ் எலிஜிபிலிட்டி பற்றி எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை, ஒரு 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 டெஸ்ட் ரெண்டு டெஸ்ட் வந்து இந்த ஷெடியூலை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம போட்ட ஃபஸ்ட்டு ஒரு மூணு பேஜில் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ நிறைய மாணவர்கள் கேட்ட அந்த காரணத்தினால நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் வந்து நம்ம ரெண்டு ஆட் பண்ணிருக்கோம். ஸோ அதை நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி கேட்குறாங்க என்ன அப்படின்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி. ஸோ அதுக்கப்புறம் இந்த பத்து முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு எப்படி இருக்கும் பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் எஸ்ஐ எக்ஸாம் வந்து என் எழுதுறப்ப உங்களுக்கு என்ன ஒரு ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் கிடைக்கும் இந்த பத்து முழு மாதிரி தே தேர்வு நீங்கள் எழுதுறப்ப. ஸோ அதனால் இதை எழுதி நீங்கள் கடைசி நேரத்தில் நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எஸ்ஐ எக்ஸாமை வந்து நீங்கள் எந்த ஒரு ஃபியர் இல்லாமல் நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக அப்ரோச் பண்ணலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து பயம் இல்லாமல் நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் அதை அப்ரோச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த காரியம் வந்து வெற்றி அடைவது நூறு சதவீதம் வந்து உறுதி. ஸோ அந்த ஷெடியூல் வந்து இதுதான்ப்பா. நம்ம டெஸ்ட் பை ஷெடியூலோட டீட்டெயில் ஃபுல்லாமே இதுதான். ஷெடியூல் ஃபுல்லாமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எதனாச்சும் டவுட் இல்லாட்டி என்கொயரி இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லாட்டி மெசேஜ் பண்ணி உங்கள் டவுட் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். Nine zero four three double five six seven nine one இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்கள் டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, எனக்கு ஷெடியூல் ஓகே, நான் உங்கள் டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு விரும்புறவங்க அறநூறுபாவை நீங்கள் வந்து GPay, PhonePe, Paytm, Amazon Pay எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது நம்மளுக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த நம்பருக்கு nine zero eight seven one triple seven three five இந்த நம்பருக்கு அறநூறுவா நீங்கள் பேமெண்ட் பண்ணி சேம் இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் ஷேர் பண்ணால் போதும். ஒரு வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு வந்து டெலிகிராம் லிங்க் ஒன்று ஷேர் பண்ணுவாங்க. அந்த டெலிகிராம் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த குரூப்பில் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு எல்லா இன்டிமேஷனுமே உங்களுக்கு டெலகிராமில் தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எல்லாமே இது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் தான் வந்து நம்ம கொடுப்போம். எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் டெலிகிராம் குரூப் வழியாக நம்ம வந்து ஃபுல்லாமே அப்லோட் பண்ணுவோம். ஸோ ஷெடியூல் தான் ஃபுல்லாமே பாருங்கள். பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் நம்ம டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.